வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கிழக்கு கடற்கரை சாலையில் நான்கு மீனவ கிராம மக்கள் திடீர் சாலை மறியல். கடல் அரிப்பை தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தல். புதுச்சேரி பெரியகடை காவல் நிலையத்தில் எலி தொல்லை. XEROX மிஷினுக்கு கூண்டு அமைத்து பாதுகாப்பு. புதுச்சேரியில் வண்ணார் சமூகத்தினரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பெரியகடை காவல் நிலையத்தில் எலி தொல்லையின் காரணமாக XEROX மிஷினுக்கு கூண்டு அமைத்து பாதுகாத்து வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதியான நேரு வீதியில் பெரியகடை காவல் நிலையம் உள்ளது. நூறாண்டுகள் பழமையான கட்டிடத்தில் காவல் நிலையம் செயல்பட்டு வரும் நிலையில் கட்டிடத்தின் சில பகுதிகள் சேதமடைந்துள்ளது. இதனிடையே இரவு நேரங்களில் காவல் நிலையத்திற்கு எலிகள் வந்து கணினி, phone wire, Xerox machine wire உள்ளிட்ட பல்வேறு எலக்ட்ரானிக் பொருட்களை சேதம் செய்து விடுகிறது. இந்த நிலையில் எலி தொல்லையில் இருந்து XEROX மிஷினை பாதுகாக்கும் வகையில் இரும்பால் செய்யப்பட்ட கூண்டை போலீசார் செய்துள்ளனர். பகல் நேரங்களில் திறந்து வைத்தும் இரவு நேரங்களில் கூண்டு போட்டு மூடியும் வைக்கின்றனர். காவல் நிலையத்தில் உள்ள XEROX மிஷினை எலிகளிடம் இருந்து பாதுகாப்பதற்காக வித்தியாசமான முறையில் இரும்பு கூண்டு கட்டி காவலர்கள் வைத்துள்ளதை காவல் நிலையத்திற்கு வருபவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்கின்றனர்.
சார் பின்னாடி வாங்க சார். ஏம்மா, உங்க லெட்டர் காப்பி வச்சிருக்கீங்களா கையில? இல்ல, உன் காப்பி வச்சிருக்கேன்னு கேட்குறேன். நண்பா, எங்களெல்லாம் எடுக்காதீங்க.
எங்களை எங்களை மட்டும் எடுக்காதீங்க.
இது
இல்லையே, நான் சண்டை போடுறேன்.
புதுச்சேரி ஜிப்மர் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் வழங்கும் சங்க நிர்வாகிகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் ஆர்வமுடன் வாக்களித்தனர். புதுச்சேரி ஜிப்மர் கூட்டுறவு சிக்கன மற்றும் கடன் வழங்கும் சங்க நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடத்தப்பட்டு நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது வழக்கம். அதன்படி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் இன்று கூட்டுறவு சிக்கனம் மற்றும் கடன் வழங்கும் சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. ஜிப்மர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற இந்த தேர்தலில் group A, group B, group C ஆகிய மூன்று பிரிவுகளுக்கு ஐந்து இயக்குநர்கள், தலைவர், செயலாளர் மற்றும் இணை செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட பத்து பதவிகளுக்கு இருபது பேர் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பிரத்யேகமாக எண்கள் ஒதுக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் காலை எட்டு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவில் மருத்துவர்கள், செவிலியர்கள், டெக்னீஷியன்கள் மற்றும் பல்நோக்கு ஊழியர்கள் என்று பலதரப்பட்ட ஊழியர்களும் இந்த தேர்தலில் வாக்களித்தனர்.
இந்த வாக்குகள் இன்று மாலை நான்கு மணி அளவில் எண்ணப்பட்டு இன்று முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இன்று இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து முப்பது மணி அளவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தி ஆறு லட்சத்தை ஐம்பதாயிரம் மதிப்பில் முத்தியால்பேட்டை பகுதியில் பல்வேறு பகுதியில் சேதமடைந்துள்ள யூ வடிவ கழிவுநீர் குறுக்கு பாலங்களை சீரமைத்து இரும்பு கிரில் மேல்மூடி அமைப்பதற்காகவும், மேலும் பல்வேறு பகுதிகளில் சாலை ஓரத்தில் பழுதடைந்துள்ள இணைப்பு கற்கள் பகுதிகளை சீரமைத்து புதியதாக இணைப்பு கற்கள் அமைக்கவும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரகாஷ்குமார் அவர்கள் நிதி ஒதுக்கி இன்று அதற்கான பூமி பூஜையை முத்தியால்பேட்டை பெருமாள் நாயுடு வீதி பெல்கிஸ் வீதி சந்திப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரகாஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து மேற்படி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் புதுச்சேரி நகராட்சி செயற்பொறியாளர் திரு சிவபாலன் அவர்களும், உதவி பொறியாளர் பழனிராஜா அவர்களும், இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியன் அவர்களும் மற்றும் நகராட்சி ஊழியர்களும் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் கலந்து கொண்டு மேற்படி பூமி பூஜை நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ஒரு ஒன்று சொன்னாரு. என்ன சார், ஏதோ ரோடு சொன்னீங்கல்ல? எந்த கல்வெட்டு சார்?
புதுச்சேரியில் கடலரிப்பை தடுக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத புதுச்சேரி அரசை கண்டித்து நான்கு மீனவ கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் புதுச்சேரி சென்னை இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கடற்கரையோர மீனவ கிராமங்களான பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, கனகசெட்டிக்குளம், பிள்ளைச்சாவடி ஆகிய பகுதிகளில் கடல் அரிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தூண்டில் முள்வளைவு அமைப்பதற்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. இந்த பூஜை செய்யப்பட்டு ஆறு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் தூண்டில் முள்வளைவு அமைப்பதற்கும் கருங்கற்களை கொட்டுவதற்கும் எந்த நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த மீனவ கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி அரசை கண்டித்து கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் ஆளும் அரசை கண்டித்தும் மீனவர்களை பாதுகாக்க தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். இதனால் புதுச்சேரி சென்னை இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீண்ட வரிசையில் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு துணை ஆட்சியர் அர்ஜுன் விரைந்து வந்து மறியலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். தூண்டில் முள்வளைவு அமைப்பதற்கான பணிகள் விரைவில் தொடங்கும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து மீனவர்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை எதிரே அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் தட்டாஞ்சாவடி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ராஜீவ்காந்தி குழந்தைகள் அரசு மருத்துவமனை எதிரே தட்டாஞ்சாவடி தொகுதி திலகர் நகர் பகுதியைச் சேர்ந்த குணசேகரன், செந்தில்குமார் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சுவாமிநாதன், நவசக்தி நகர் சந்தோஷ், கோகுல், பாக்குடியான்பெட் சந்தோஷ் மற்றும் கட்சி பிரமுகர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்தின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் தவளகுப்பம் சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் சார்பாக இயற்கை வேளாண் இடுபொருள் தயாரிப்பு பற்றிய ஏழு நாள் பயிற்சியின் துவக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கிராமப்புற வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மற்றும் தவளகுப்பம் சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் சார்பாக இயற்கை வேளாண் இடுபொருள் தயாரிப்பு பற்றிய ஏழு நாள் பயிற்சியின் துவக்க விழா பெண்கள் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் மற்றும் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்திகேயன் தலைமை தாங்க சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் நிறுவனர் அக்ரி கணேஷ் முன்னிலை வகித்தார். முன்னதாக துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கலைமதி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் இணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்பிரமணியன் வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் பேசிய சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் நிறுவனர் அக்ரி கணேஷ், இந்த வேளாண் இடுபொருள் பற்றிய ஏழு நாட்கள் பயிற்சி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அளிப்பதில் மகிழ்ச்சி என்றும், இதில் பங்கேற்று தாங்கள் கற்றுக்கொண்ட அனுபவங்களை வைத்து தொழில் முனைவோராக ஆக வேண்டும் என்றும், மேலும் மகளிர் தொழில் முனைவோரின் முக்கியத்துவம் பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முனைவர் பவானி, விரிவாக்க அலுவலர் கார்த்திகேயன், பிளாக் ஆங்கர் சாந்தமூர்த்தி, துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுற்றுச்சூழல் வேளாண் அபிவிருத்தி மையத்தின் ஊழியர்கள் ஜெயலட்சுமி, மணிகண்டன், வினிதா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
அதன் மாதிரி இந்த சிஎல் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த நாங்கள்லாம் அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்லாம் படித்து முடிச்சுட்டு வந்து விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்களை மக்களுக்கு கொண்டு செல்லணும், விவசாயிகள் கொண்டு போகணுன்றதுக்காக தான் வந்து இந்த நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கவலக்குப்பத்தில் மையமாக கொண்டு நாங்கள் ஆரம்பித்தோம். முத முதல்ல எங்கள் ஆஃபீஸுக்கு முதல்ல எடுத்து வச்ச ஒரு ஆஃபீஸர் யார் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பர்சன் டு என்ன இருக்குது, எங்கள் அங்கிதா மிஸ்ரா ஐஏஎஸ் ஆஃபீஸர்.
பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது கொலை மிரட்டல் விடுத்த பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மீது திருபுவனை வட்டார காங்கிரஸ் சார்பில் திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர். அவர் படுகொலை செய்யப்படுவார் என்றும் தீவிரவாதி என்றும் பல்வேறு தரப்பினர் சார்பில் அவதூறு பேசி வருகின்றனர். இதனை கண்டித்து மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் திருபுவனை வட்டார காங்கிரஸ் சார்பில் திருபுவனை காவல் நிலையத்தில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை ராகுல் காந்தி மீது மிரட்டல் விடக்கூடிய பாஜக தலைவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்க வேண்டும் என்று கேட்டு மனு அளித்திருந்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் நடராஜன், செயற்குழு உறுப்பினர் சேகர், பொதுச் செயலாளர் முருகன் ரெட்டியார் மற்றும் அமிர்தராஜ், கோதண்டபாணி, சிவபிரகாசம், பரியண்ணன், குணசேகரன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தீனதயாளன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை எதிர்க்கும் காங்கிரஸ் கட்சியை கண்டித்து புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை எதிர்க்கும் காங்கிரஸ் அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி மாநில பிஜேபி தலைவர் செல்வ கணபதி தலைமையில் அண்ணா சிலை சதுக்கத்தில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பிஜேபி பட்டியல் அணி மேலிட பொறுப்பாளர் முகேஷ்குமார் கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றினார். தொடர்ந்து புதுச்சேரி மாநில பாஜகவின் பல்வேறு பிரிவுகளை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
அதனுடைய வரலாறு டைட்லர் காங்கிரஸ் தலைவர் வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார், இருக்கின்றது. நீங்க பேசுறீங்க மக்களுக்கு ஏதோ நல்லது செய்யற மாதிரி.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரை வேக்காட்டு ராகுலே, அண்டை நாட்டில் அமர்ந்து கொண்டு இந்திய இறையாண்மை எதிர்க்காக கண்டிக்கின்றோம்.
வனத்தில் தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இயற்கையாக வாழும் யானைகளை தன் சுய நலத்திற்காக பிரித்து கொண்டு வந்து இந்த கான்கிரீட் குவியலிலும் அசுத்தமான காற்றோட்டத்திலும் வைத்து அதன் வாழ்க்கையை முழுவதுமாக பிரித்து முடிவில் அவைகள் கொடுமையாக மரணிக்கிறது. அன்று சரியான பராமரிப்பு இல்லாமல் புதுச்சேரி லட்சுமியும் இன்று தீக்கரையில் வெந்து இறந்த குன்றக்குடி சுப்புலட்சுமியும் பெரிய குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அந்த இரு அப்பாவி உயிர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதுடன் மனிதனின் சுய நலத்திற்காக வனத்தில் உள்ள விலங்கை ஊரில் விடுவதும் ஊரில் உள்ள விலங்கை வனத்தில் விடுவதையும் தவிர்க்க வலியுறுத்தி அனைத்து விலங்கு நல அமைப்பும் விலங்கு நல ஆர்வலர்களும் இயற்கை ஆர்வலர்களும் உயிர்நேயவாதிகளும் கேட்டுக்கொள்கிறோம். கடவுள் அது அதற்கு வகுத்த வாழ்க்கை முறையை மாற்றி இயற்கைக்கு முரணாக பூமிக்கு தீங்கு விளைவிக்கும் மனிதனின் செயலால் அனைவருக்குமே பாதிப்பு என்பதை உணர வேண்டும். அரசு இதற்கென்று அமைக்கப்பட்ட துறைகள் முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி அவைகளின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும்.
இப்போதைக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்று என்னன்னா, நானும் அவரும் வந்து பல நாய்கள் விபத்தில் அடிபடும் போதெல்லாம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதெல்லாம் நானும் அவரும் போயிருக்கோம். கூச்சமே படாமல் நேரத்தை இதெல்லாம் சொல்ல வேண்டும். ஒரு நாய்க்கு காயம்பட்டால் அதை துரத்தி விடுவதும் துர்நாற்றம் வீசுகிறது என்பது அடித்து துரத்துபவர்களுக்கு மத்தியில் அதுவும் ஒரு உயிர், அதற்கும் வலிக்கும் என்பதை நீங்கள் எல்லாம் யோசித்திருக்க மாட்டீர்கள். ஆனால் அது
அட்டாமாவின் இலவச அக்குபஞ்சர் மருத்துவ விழிப்புணர்வு முகாம் டாக்டர் செந்தில்குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று புதுச்சேரி சக்தி நகரில் சந்துமுத்து மாரியம்மன் கோவில் வளாகத்தில் புதுச்சேரி அரசு சபாநாயகர் மாண்புமிகு ஏம்பலம் செல்வம் அவர்கள் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உயர்திரு ஓம் சக்தி சேகர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு அட்டாமாவின் சார்பாக இலவச அக்குபஞ்சர் சிகிச்சை மற்றும் இலவசமாக இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவை பரிசோதனை செய்து ஆயுட்கால இலவச பரிசோதனை புத்தகம் வழங்கப்பட்டது. இதில் doctor Senthilkumar, doctor Kali Rajeswari, doctor Andal, doctor Subhadra, doctor Kanimozhi, doctor Poovizhi, doctor Anitha ஆகியோர் பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கணேசன், சித்தா கணேசன், ரமேஷ், சுப்பிரமணி, ஜெய்சங்கர், பிலிப், செல்வம், சுபாஷ் ஆகியோர் செய்திருந்தனர். கலைமாமணி திரு நெல்லைராஜன் அவர்கள் நன்றி உரை ஆற்றினார். நிகழ்ச்சி இனிதே முடிவுற்றது. வேல்ராம்பட்டு பகுதியில் உள்ள வைஸ்மென் பள்ளி மாணவர்களுக்கு மிதிவண்டி மற்றும் மடிக்கணினியை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் வழங்கினார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட வேல்ராம்பட்டு பகுதியில் உள்ள வைஸ்மன் பள்ளிக்கு புதுவை அரசு கல்வித்துறை சார்பாக வழங்கப்படும் மாணவர்களுக்கான மிதிவண்டி மற்றும் மடிக்கணினி, மழையங்கி ஆகியவற்றை வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளரும் வழக்கறிஞருமான சந்திரமௌலி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் மிதிவண்டி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே வாங்க பாப்பா, வாங்க, முன்னே இருங்க, அப்படியே எல்லாம் வந்தே இருங்க, அப்படியே வாங்க.
சரி விடுங்கம்மா.
புதுச்சேரியில் வண்ணார் சமூகத்தினரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு வலியுறுத்தல். புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு சார்பில் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் கலிய பெருமாள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் இறுதியில் சலவையாளர் சமூகத்தினரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற தீர்மானம் இயற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு தலைவர் கலிய பெருமாள், வண்ணார் சமூக மக்களின் நீண்டகால கோரிக்கையான வண்ணார் சமூக மக்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தி அரசை வலியுறுத்தி பல மனுக்கள் கொடுத்தும் எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இதனால் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் தொடர்ந்து வண்ணார் சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். எனவே புதுவை அரசு இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் வண்ணார் சமூகத்தை எஸ் சி பட்டியலில் சேர்க்க மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து அதற்கான ஆணையை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட கலிய பெருமாள், வாழ்வாதாரம், சட்ட பாதுகாப்பு, கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் வண்ணார் சமூகத்தினரை மேம்பட வழிவகை செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு செயலாளர் சிவகுமார், பொருளாளர் சரவணன், ஒருங்கிணைப்பாளர் கங்காதரன், சட்ட ஆலோசகர் சிவசங்கர், துணைத் தலைவர்கள் லதா பெருமாள், பிரபு, ராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எந்த ஒரு சலுகையும் கிடைக்கல, எதுவும் கிடைக்கல. அதுக்காக பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். பல போராட்டங்கள் நடத்திட்டு ஊர்வலம் நடத்தியிருக்குது. அது சம்பந்தமாக கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம், எல்லாம் பண்ணியிருக்குது. ஆனால் அதன் பேஸில் இப்போ எந்த இதுவும் இந்த தனிப்பட்ட முறையிலையோ பொதுவாகவோ ஒரு பஸ் வாங்கி கொடுக்கல, ஒரு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை இல்லை, ஒரு கடன் கொடுக்கறதுலையோ மற்ற எதுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கல. நார்மலாக எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி தான் நமக்கு கிடைக்குது, அதோட இருக்குது. அதனால வந்து இப்போ இது சம்பந்தமாக வந்து நாங்கள் போராட்டம் நடத்தி அரசு வந்து ஒரு முடிவெடுத்து எஸ்சிகளை வந்து பட்டியல் இனத்தில் சேர்க்க சொல்லி நாங்கள் கேட்டு மனு கொடுத்துருக்குறோம். இது சம்பந்தமாக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேயே வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. நம்ம சட்டமன்றத்தில் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் பிறந்த நாளை ஒட்டி அவரது ஆதரவாளர்கள் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் பிறந்த நாளை ஒட்டி அவரது ஆதரவாளர்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து தங்கத்தேர் உலா நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் வெங்கடேசன், கான்ட்ராக்டர் ராமதாஸ், தேவசெல்வம், பாலமுருகன், மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள கருமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் சொந்தமான இடங்களை வெளியூர் நபர்களுக்கு குத்தகைக்கு விடப்படுவதை தடுக்க கோரி அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு வழங்கினார். காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கருவடிக்குப்பம் பகுதியில் ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு சொந்தமான இடங்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ளது. இதனை கோவில் நிர்வாகம் சொந்த ஊர் பொதுமக்களுக்கு குத்தகைக்கு விடாமல் வெளியூரை சார்ந்தவர்களுக்கு குத்தகைக்கு விட்டதாக அந்த பகுதி மக்கள் மற்றும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிறுவனர் செந்தில் ஆகியோர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனை அடுத்து இன்று சட்டசபையில் ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து செந்தில் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். இதில் கருவடிக்குப்பம் பகுதியை சேர்ந்த பெரியவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என்று திரளானோர் பங்கேற்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். கிழக்கு கடற்கரை சாலையில் நான்கு மீனவ கிராம மக்கள் திடீர் சாலை மறியல். கடல் அரிப்பை தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தல். புதுச்சேரி பெரியகடை காவல் நிலையத்தில் எலி தொல்லை. XEROX மிஷினுக்கு கூண்டு அமைத்து பாதுகாப்பு. புதுச்சேரியில் வண்ணார் சமூகத்தினரை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். புதுச்சேரி வண்ணார் சமுதாய முன்னேற்ற மத்திய கூட்டமைப்பு வலியுறுத்தல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.